மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவினுடைய அமைப்பு செயலாளர் திரு நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு செயல்பாட்டில் இருக்கா இல்லையா?
2024 தேர்தலில் edappadi palaniswami பாஜக கூட ஒரு கள்ள கூட்டணி தான் வச்சுட்டு இருந்தார். பாஜகவோட பி டீமா செயல்பட்டவர் தான் edappadi palaniswami. பாஜகவோட அணுகுமுறைக்கு பாஜகவுக்கு தேவைப்படுறதுனால பழனிசாமி இன்னைக்கு அவரை வச்சு பயன்படுத்துறாங்க. மோடியின் இதே கனியாக செயல்பட்ட அண்ணாமலையே பாஜக தூக்கி எங்கேயோ தூக்கி தூர போட்டுட்டுனா ஓபிஎஸ் போன்றவர்களை என்ன பந்தாடிட்டு இருக்காங்க 8-9 வருஷமா தெரியுமா? அம்மாவின் மறைவிற்கு பிறகு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அத்தனையும் பயன்படுத்தி சக்கையா போட்டுட்டு இருக்காங்க.
பாஜக மத்தியஸ்தம் பண்ணி இதை எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்றீங்க. இன்னுமா நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
இன்றைய சூழ்நிலைக்கு பாஜக கையில தானே சார் எல்லாருடைய குடுமியும் இருக்கு. இன்றைக்கு சூழ்நிலைக்கு யாருப்பா அதிமுகவை பார்க்கறதுன்னா பாஜக அவங்க தான் இப்போ எங்க கண்ணுக்கு முதலாளியா தெரியுறாங்க.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி சார். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு செயல்பாட்டில் இருக்கா இல்லையா? ஏன்னா ஆரம்பிச்ச காலகட்டத்தில் அதிமுகவை தன்வசப்படுத்தியே தீர்வோம் அப்படிங்கிற நோக்கத்துல பயணிச்சிங்க. இப்ப எடப்பாடி எங்களை சேர்த்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எடப்பாடி எங்களை சேர்த்துக்கிட்டா போதுங்கிற மனநிலைக்கெல்லாம் ஒன்றும் வரல. தொண்டர்களை அரவணைச்சு எடப்பாடி செல்லணுங்கிறது தான் அந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு. அது இல்லாமல் இல்லை. ஒரு கடைசி தொண்டை இருக்கிற வரைக்கும் அந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இருக்கும். நீங்கள் வந்து அடிமட்ட தொண்டை ஒருத்த உயிரோடு இருக்கிறது வரைக்கும் இந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அழியாது. அதை நீங்கள் முதல்ல நினச்சிருங்க. எடப்பாடி தன்னுடைய மனநிலையை மாற்றணும், தொண்டர்கள் அனைவரையும் அரவணைத்து செல்லணுங்கிறது தான் இன்றைய வரைக்கும் இன்னை வரைக்கும் நடந்துட்டு இருக்க ஒரு போராட்டம். இது வந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இருக்கா இல்லையா, அதிமுகங்கிற ஒரு பேனர் இருக்கிற வரைக்கும் தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழுவும் சாகவே சாகாது, உயிரோட தான் இருக்கும்.
ஏன்னா தொடக்க காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது நம்ம கடுமையான விமர்சனங்களை வைக்கிறோம் எடப்பாடி மீது, edappadi palaniswami கூட பயணிக்கிற எல்லார் மீதும் விமர்சனங்களை நிறைய வைக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சாஃப்ட் டோன்ல அவங்க கிட்ட பேசுற மாதிரி தெரியுது.
சாப்பிட்டுனா
இணைச்சிக்கோங்க அப்படிங்கிற புள்ளிக்கு நாங்க வந்து
இல்லை, சாப்பிட்டுங்கிறது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, முதல்ல வந்து புடிவாதம், தான் எடுத்ததுதான் ஒரே முடிவுன்னு ஒரு குறிக்கோளில் பாஜக கூட கூட்டணி இல்லை, நான் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, திருமதி sasikala அம்மா அவர்களை நான் இணைக்க மாட்டேன், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை சேர்க்க மாட்டேன், அண்ணன் ttv dhinakaran அவங்களோட, அதாவது இதெல்லாம் வந்து தலைவர்களை மட்டும் சொன்னால் போதும், அவங்கவுங்க பின்னாடி ஒவ்வொரு தொண்டர்கள் கூட்டம் இருக்கு. அதை கருத்தில் கொள்ளாமல் அவர் edappadi palaniswami சொன்ன வார்த்தைக்கு தான் வசைப்பட வேண்டிய கட்டாயத்துக்கும் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கும் ஆளாச்சு. அவர் எப்போ தான் மனநிலையை மாற்றி ஒரு கூட்டணிக்குள்ள பாஜக கூட்டணிக்குள்ள வாரேன்னு சொல்லி சம்மதிச்சு, அது பல காரு ஏறி போனார், இல்லை வேற மாதிரி போனார், அந்த வசதி அதுக்கெல்லாம் நான் வரல. ஏதோ போய் amit shah வை போய் பார்த்து தன் தவறை திருத்த ஒத்துக்கிடுங்க மாற்றிருங்கன்னு சொல்லி போனாரோ, இல்லை amit shah அங்கே வந்து உட்கார்ந்தாரோ, எல்லாத்துக்கும் ஓகே, நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனால் கூடால இருக்கிற ஆட்களை யாரையுமே கேட்காம அவரை வந்து என்டிஏ தலைவர்னு அறிவிச்சிட்டு போனால் அந்த பாஜக amit shah அவர்களை நாங்கள் வெறுக்கிறோம். அதான் உண்மை. இதில் எடப்பாடி பழனிசாமியை வந்து நாங்கள் வசைப்பாடி தான் எங்களுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நடத்தணுங்கிறது நாங்கள் நினைக்கல. தொண்டர்களை ஒருங்கிணைச்சு கட்சியை வழிபடுத்தி கொண்டு போகணுங்கிறது எங்களுடைய குறிக்கோள்.
இதை தான் நீங்க சொன்னதையே நான் திருப்பி ஒரு கேள்வியா வைக்க விரும்புறேன். என்னன்னாக்கா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, எங்க கதவுகள் திறந்திருக்கு, எப்போ வேணா வரலாம் அப்படிங்கிற மாதிரி பாஜக எவ்வளவு அழைப்பு எடுத்து பார்த்தாங்க. ஆனா எடப்பாடி வந்து உதாசீனப்படுத்தி கடந்து போனாரு. ஆனா நீங்க உடனே கூடவே பயணிச்சிங்க அந்த காலகட்டத்திலையும் சரி, அதுக்கப்புறம் வந்து அவங்க வேறு மாநிலத்துல ஆட்சி அமைச்சா கூட அங்க கூட போயிட்டு அதுல பங்கெடுத்துக்கிட்டீங்க. இவ்வளவும் டிராவல் பண்ணிட்டு ஒரு லாயலா இருந்துட்டு ஆனா உங்களை மதிக்கவே இல்லைங்கிறத எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய தலைவர் என்ன நிலைப்பாட்டுல இருக்காரு?
இல்லை, எங்களுடைய தலைவர் வந்து அதுதான் அவரோட பேட்டியிலே சொல்லிட்டார்ல, amit shah வந்து அந்த என்டிஏ தலைவர்னு அறிவித்தது வந்து மன வருத்தத்தை கொடுக்கறதுங்கிறது அது ஒரு நாசுக்கான முறையில் சொல்லிட்டார். நாங்கள் எப்படி தொண்டர்கள் எப்படி பார்க்குறோம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, 2024 தேர்தலில் edappadi palaniswami பாஜக கூட ஒரு கள்ள கூட்டணி தான் வச்சுட்டு இருந்தார். இல்லைன்னு மறுக்க முடியாது. அப்படி கள்ள கூட்டணி வைக்கலன்னா பாஜகவுக்கு தெரியாதா ரெட்டை இலை சின்னத்துக்கு கிடைக்கிற ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்காத ஓட்டு ரெட்டை இலை சின்னத்துக்கு கிடைக்குங்கிறது தெரியும். அப்போ அந்த ரெட்டை இலை சின்னத்தையும் கொடியும் கொடுத்து உட்கார வச்சு எடப்பாடி பழனிசாமியை களத்தில் இறக்கி விட்டு சிறுபான்மையினர் ஆதரவுன்னு சொல்லி அந்த ஓட்டுகளை கவர் பண்ணுங்க, திமுக வரக்கூடிய ஓட்டுகளை கவர் பண்ணுங்கன்னு சொல்லி தான் பி டீமாக செயல்படுறதா பாஜகவோட பி டீமாக செயல்பட்டவர் தான் edappadi palaniswami. நல்லா புரிஞ்சுருங்க. அது வெளி தோற்றத்துக்கு நான் இல்லை ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு அவர் சொன்னார். ஆனால் மக்கள் யாரும் நம்பலை. 40 தொகுதியும் அது போயிடுச்சு. பல தொகுதிகள் டெபாசிட் காலியாச்சு, பல இடங்கள் 3வது இடம், பல இடம் 4வது இடம்னு இப்படி அவருடைய இது வந்து படுதோல்வியில் கொண்டு போன பிறகு பாஜக இனிமேல் இந்த விளையாட்டு வேண்டாம், சரி இனி நம்ம சேர்ந்தே பயணிப்போம்.
13 தொகுதி.
அவங்களுக்கு 2 ராஜ்யசபா எம்பி தேவைப்படுது. எதுக்கு? பாஜகவுக்கு. அந்த ராஜ்யசபா எம்பிக்கு எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவு தேவைப்படுது. அதனால அவசர அவசரமாக ஒரு 12 மாத காலகட்டம் இருக்கும்போதே edappadi palaniswami NDA தலைவர்னு அறிவித்து அவர் மூலமாக 2 ராஜ்யசபா எம்பியை பெறணுங்கிற முடிவுக்கு வந்தது பாஜக வந்ததுனால எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி ஒரு பதவியில் உட்கார வச்சு பாஜக செயல்படுது.
இதெல்லாம் உங்களுக்கு எப்ப தெரிய வந்தது? உங்களுக்கும் உங்க தலைவருக்கும் பாஜக கூட கள்ள கூட்டணியில edappadi palaniswami இருக்காரு, அதிமுக இருக்குங்கிறது உங்களுக்கு எப்ப தெரிய வந்தது?
எங்க தலைவருக்கு தெரிஞ்சனால தான் அவர் சுயேட்சையா போய் நின்று பலாப்பழ சின்னத்தை எடுத்து தெரிஞ்சும் அதாவது சார் சிலவங்களுக்கு சொல்லலாம் புரியலை.
தெரிஞ்சுமே பரவாயில்ல நீங்க.
நம்ம இப்போ நான் என்ன சொல்கிறேன், என் வீட்டில் இருக்கும்போது அண்ணன் தம்பிக்குள்ளே எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன். நம்ம வந்து நம்ம அண்ணன் தம்பியாக நம்ம பேசிக்கலாம், நம்ம ஒன்றுச்சு விட்டு கொடுத்து போய்க்கலாம்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான் பக்கத்து வீட்டுக்காரரை தான் நம்புவேன், வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆளை நம்ப மாட்டேன் அப்படின்னு நினச்சி பக்கத்து வீட்டுக்கு போனால் பக்கத்து வீட்டுக்காரர் தான் அந்த இடத்துல பெரிய ஆளாக தான் நிப்பாப்புல ஒழிய இவரை வந்து எப்படி முன்னிலைப்படுத்துவாருங்கிறது நம்ம இவருக்கு சாதகமாக பேசுவார் போல இருக்கலாம். ஆனால் தன்னை வளர்த்துக்கிறதா அது நினைப்பாங்க. அதுதான் நான் இப்போ என்ன சொல்கிறேன், அதிமுக உள்ள உள்ள ஒற்றுமையை அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணியிருந்தால் பக்கத்து வீட்டான பாஜக நம்ம தலையிடவே தேவையில்லை, கொடுத்ததை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதான் உண்மை. வேற யாரும் வந்து தலையிட வேண்டிய அவசியமும் இருக்காது. இவர் தன்னை கூடால இருந்தவங்க தன்னுடைய அண்ணன் தம்பியா புழங்கினவங்கள நம்பாம பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போய் நிற்கிறதுனால இந்த மாதிரி பி டீமு இந்த மாதிரி செயல்படுத்துது, ரெட்டையில சின்னத்தை கொடுத்து அவரை வந்து நிற்க வச்சு படுதோல்வியை காட்டி பழனிசாமியோட பல தோல்விகள் தான் வரும்னு மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பிம்பத்தை அழிச்சிட்டு இருக்கிறாங்க, அந்த அதிமுகவை அழிச்சிட்டு இருக்கிறாங்கிறத edappadi palaniswami புரியட்டும்னு சொல்லி தான் அண்ணன் வந்து சுயேட்சை சின்னமாக பலாப்பழ சின்னத்தை எடுத்துக்கிட்டு தான் அவர் போய் சிங்கிளா ஒரு இடத்துல நின்னார். அவர் நினைச்சிருந்தா அன்னைக்கு 10 இடத்துல விட்டுருக்கலாம், 10 இந்த ரெட்டையில சின்னத்தை முடக்கியிருக்கலாம், இல்லை 10 இடத்துல பலாப்பழத்தை வாங்கி கொடுத்து 10 பேரை நிப்பாட்டி இருக்கலாம். 10 இடத்துல இவர் நிற்கிற இடத்துல டெபாசிட் காலியாகி போயிட்டு 7 இடத்துல டெபாசிட் காலி. நல்லா புரிஞ்சிருங்க. இன்னும் 10 இடத்துல இவர் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் விட்டுருந்தா அந்த 10 இடமுமே டெபாசிட் காலியாக இருக்கும்.
அப்ப கூட அதிமுக மேல அக்கறையோட தான் நீங்க வந்து நிக்கல.
அதிமுக மேல எங்களுக்கு இன்னைக்கு எங்க உடம்புல உயிர் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் அதிமுகவை காப்பாற்றணும், அதிமுகவை முன்னுக்கு கொண்டு வரணுங்கிறதா ஒவ்வொரு தொண்டனுக்கும் உள் மனசுல இருக்கும்.
இல்ல
அது அழியாது, அது அழியாது சார்.
நான் என்ன கேக்குறேன்னா, 40 தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு நிறைய வாக்குகளை நம்ம காமிச்சிருந்தோம்னாக்கா நம்ம கிட்டே அதிமுக தன்வசப்படுத்திருக்கலாமே.
நீங்க போட்டி போடுறது யாரு கூட?
ம்.
அண்ணன் தம்பி உள்ளதான். அதான் நான் சொல்றேன், ஒருத்தரை புரியணும், ஒருத்தரை புரிஞ்சுக்கோ, கூட்டணி வாங்க, சேர்ந்துடுங்க.
ம்.
நீங்கள் ஒரு 10 சீட்டை கையில் கொடுத்து ரெட்டை இலை சின்னத்தில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு தேவையான ஒரு 10 சீட்டை கொடுத்து அப்படியே பாஜக கொடுத்து ஒரு 40 தொகுதியில் இங்கே இருந்தால் ஒரு 10 20 25 சீட்டு நம்ம இன்னைக்கு வெற்றி பெற்றிருப்போம். எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போயிருந்தா அந்த அரவணைக்கிற சக்தி அவர்கிட்ட வரல. தன்னை தானாவே எம்ஜிஆர் அம்மாங்கிற அதை முழு சந்திரமுகியா மாறின போல அந்த படத்தில் சொல்கிற மாதிரி இவர் தன்னை தானாவே எம்ஜிஆர் அம்மாங்கிற ரெண்டு உருவத்தை தன்னை தானாவே ஒப்பிட்டு பார்க்க தொடங்கிட்டார்.
ம்.
ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிறது பணம், பணத்தினால உருவாக்கப்பட்டது, பாசத்தால் உருவாக்கப்பட்டது அல்ல. புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவி அம்மாவையும் தேடி வந்தவங்க பாசத்தால் வந்தவங்க, உணர்வால் வந்தவங்க. உங்ககிட்ட வர்றவங்க எந்த உணர்வும் கிடையாது, நீங்கள் கொடுக்குற பணத்துக்காக வர்றவங்க. நல்லா புரிஞ்சுடுங்க.
ம்.
இதை அண்ணன் எடுத்து எடுத்து சொல்றாரு. அது கேட்கல. கேட்காதவங்கள்ட்ட போய் மல்லு கட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அதில் விவாதம் பண்ணிக்கிட்டு இன்னும் கட்சியை அசிங்கப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ அதை தரமட்டத்துக்கு கொண்டு போவதுக்கோ அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் விருப்பப்படலை. அதுதான் விட்டு கொடுத்தவர் கெட்டு போவது இல்லைங்கிற மாதிரி அவர் விட்டு கொடுத்தாரு. மக்கள் தீர்ப்பு 7 நாடாளுமன்ற தொகுதி படுதோல்வி, 4வது இடம் 3வது இடம்னு சொல்லி 10 11வது தோல்வி பழனிசாமிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கி கொடுத்துருச்சு. இன்னைக்கு எங்க இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
இன்னைக்கு இந்த 2 ராஜ்யசபா எம்பிக்காக amit shah கூப்பிட்டு ஓடி வந்துட்டாரு.
ம்.
இப்ப நீங்க இதுக்குள்ளேயும் ஒரு புதிர் இருக்கு. பாஜக என்ன நம்பி 2 ராஜ்யசபா எம்பியோட ஆதரவு நமக்கு வரணும்னு நினைக்கிறார். இந்த 2 ராஜ்யசபா எம்பியில எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வேணா பாஜக சப்போர்ட் பண்ணலாம், ஒருத்தர் 100% பண்ண மாட்டார்.
ம். ம்.
பேர் சொல்ல விருப்பப்படல.
ம்.
ஒருத்தர் 100% பண்ண மாட்டார் பாஜகவுக்கு. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியே சொன்னாலும் கூட அவர் செய்ய மாட்டார், எனக்கு தெரியும்.
ம்.
அவங்க பாஜக அகேன்ஸ்டாக தான் வேலை செய்வாங்க.
யார சொல்றீங்க சொல்லிடுங்க.
அதெல்லாம் பேர்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
அது எல்லாம் எல்லாமே நண்பர்கள், அண்ணன்மாரு, தம்பிமாரு. நான் அதில் வந்து அவர் போட்ட 2 கேண்டிடேட்டுமே நாங்கள் எந்த குறையும் சொல்லலை.
ம்.
அதனால 100% செய்ய மாட்டார்.
ம்.
அது போக போக பாஜகவுக்கு தெரியும்.
ம்.
நாளைக்கு சப்போஸ் எடப்பாடி பழனிசாமியே போய் சொன்னால் கூட செய்யாத நபரும் அவர் அவருடைய கொள்கையில கரெக்டாக இருப்பார்.
ரொம்ப பேர்லாம் இல்ல, 2 பேர் தான். இன்பதுரை அவர்கள், தனபால் அவர்கள். யார சொல்றீங்க?
அது யாராவது ஒருத்தர் கூட இருந்துட்டு போட்டுருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க ஊருக்கு ஒருத்தர் செங்கல்பட்டுக்காரரு, ஒருத்தர் தெக்க பக்கம், உங்க ஊர் பக்கம், அப்படி சொல்ல வரீங்களா?
ஒருத்தர் செய்வாரு, ஒருத்தர் செய்ய மாட்டாரு. எப்படினாலும் சரிதாங்க. நான் என்ன சொல்ல வரேன், அந்த அந்த பாஜக நம்புற கனவுக்கு தகர்த்தெறிஞ்சிருவார். எனக்கு அது தெரியும்.
ம்.
அந்த 100% நடக்காது.
ம். சரி, இவ்வளவும் ஓகே,
பாஜக தலைவருக்கும் தெரியும், இன்றைய பாஜக தலைவருக்கும்.
அவரும் உங்க கட்சியில இருந்து போனவர் தான்.
அதனால சொல்றேன், அவருக்கும் தெரியும் யார் செய்வாங்க, யார் நம்ம பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிறத இன்றைக்கு இருக்கிற பாஜக தலைவருக்கும் தெரியும்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு நடந்துடுச்சு இல்லையா? நம்ம வந்து இன்னமும் ஏன் என்டிஏ கூட்டணியிலே இருக்கிறோம், ஏன் விலகாம அங்கேயே இருக்கிறோம்? இவ்வளவும் தெரிஞ்சிடுச்சு. சரி, நாடாளுமன்ற தேர்தலில் ஏதோ நம்ம கட்சிக்குள்ள எதுவும் ஆயிடக்கூடாதுன்ற ஒரு சகிச்சுட்டு போனோம். இப்ப நம்மளுக்கு அழைப்பே விடுக்கல அந்த மேடைக்கு அப்படின்னும் பொழுது இன்னமும் தொடர்றதுக்கான காரணம் என்ன? எது தடுக்குது உங்களை அங்கேயே இருக்க சொல்லி?
எது தடுக்கிறதுன்னு இல்லை சார். இப்போ இன்னைக்கு தொண்டர்களை அண்ணன் வந்து கூப்பிட்டு கலந்தாய்வு பண்ணும்போது ஒரு 99% மக்களும் என்டிஏ விட்டு நம்ம வெளியில் வந்துடுவோம். இந்த நம்பத்தக்க, அதாவது சார் நாங்களே என்ன சொல்கிறோம், அண்ணன் பண்டுருட்டியார் அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக சொன்னார். ஓட்ட தெரியாதவங்க கையில் வண்டியை கொடுத்து, அதிமுகங்கிற ஒரு வண்டியை கொடுத்து அந்த வண்டி படுபாதாளத்தில் போயிட்டு ஆறுக்குள்ளே குளத்துக்குள்ளே கிணத்துக்குள்ளே போய் இப்போ புதக்குழிக்குள்ளே போயிட்டு இருக்கு. இந்த புதக்குழியிலேருந்து தப்பிச்சு நம்ம வெளியில் வரணுங்கிறத அண்ணன் ரொம்ப தெளிவாக மாவட்ட செயலர் கூட்டத்தில் விளக்கமாக பேசினார் அண்ணன் பண்டுருட்டியார். மூத்த ஒரு அரசியல் ஆலோசகர், புரட்சித் தலைவர் காலத்திலேருந்தே வந்தவர். அவர் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக அன்னைக்கு சொன்னார். இதுதான் ஒவ்வொரு மனுஷன், அதாவது ஒவ்வொரு தொண்டரோட மனதிலும் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமியால் இந்த வண்டியை நகர்த்த முடியாது, இந்த அதிமுக ஒருங்கிணைச்சு கொண்டு போக முடியாது, அது படு தோல்விகளை சந்திக்க போகுது. படு தோல்விகளை சந்திச்சு இன்னொரு கட்சி வளர்ந்து வரும்போது இது வந்து ரொம்ப புதக்குழிக்குள்ள விழுந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போயிடக்கூடாதுங்கிறனால தான் கொஞ்சமாவது பக்கத்துல இருந்து பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிட்டு சில சில துண்டுகளையும் பிட்டுகளையும் ஒவ்வொரு முட்டுக்கட்டைகளை போட்டு போட்டு, அதாவது தேரை இழுத்தா கூட அந்த தேர் எங்கேயாவது ஓடிடக்கூடாது. அப்போ வந்து அதுக்கு நம்ம மூட்டு போடுவோம் பார்த்துருக்கீங்களா, அடியில் வந்து சக்கரத்தை திருப்புறதுக்காக ஒரு மூட்டு போட்டு பின்னாடி ஒரு தடி போட்டு இழுத்து மாற்றுவோம். அதுபோல் இந்த கட்சிக்கு பின்னாடி இருந்து பக்கபலமாக அந்த முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அண்ணன் செஞ்சுட்டு இருக்காரு ஒழிய, இல்லைன்னா நீ பாருப்பான்னு சொல்லிட்டு 5 நிமிஷம் அவர் போய் ஒதுக்கி உட்காந்துட்டு போயிடலாம். அவர் எல்லாத்தையும் பார்த்தவர், எல்லாத்தையும் அனுபவிச்சவர். நீ பார்த்துக்கப்ப, இந்த தொண்டர்களை எல்லாம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவர் வாழ்ல போனால் என்ன செய்ய போறீங்க? அவரை யாரும் வசப்பட போகிறதில்ல. நீங்கள் தாங்க அவரை தேர்ந்தெடுத்தீங்க, நீங்கள் தான் அவரை வச்சு கொண்டாடுவீங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். அவருக்கு பேரில் எந்த பழி உணர்வும் வராது, எந்த பாவமும் வர போகிறதில்ல. ஆனால் ஏன் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இன்னும் ஒரு கட்டமைப்பை உருவாக்கிக்கிட்டு இந்த பாஜக செய்த அத்தனை அவமானங்களை தாங்கிக்கிட்டு அவர் வந்து பயணிக்கிறாருன்னா இந்த அதிமுகவை எப்படியாவது காப்பாற்றணும், இது அழிஞ்சு போகக்கூடாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன 1000 ஆண்டுகள் ஆனாலும் இந்த அதிமுக அழியாது சொல்லி திமுகவை எதிர்த்து குரல் கொடுத்தாரு.
ம்.
அதுபோல சட்டமன்றத்திலேயே வந்து புரட்சி தலைவி அம்மா இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த அதிமுக வளரும்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு மாபெரும் தலைவர்களுடைய வார்த்தையும் அவங்களுடைய சபதத்தையும் நிறைவேற்றணும்னு சொல்லி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து பல பல அவமானங்களை சந்திச்சுட்டு அங்கே இருக்காரு. ஆனால் எங்களை போல தொண்டர்கள்லாம் இப்பவும் சொல்கிறோம், என்டியை விட்டு வெளியில வாங்க வாங்க வாங்க, நம்ம மக்களை சந்திப்போம், மக்களை மாவட்டந்தோறும் போய் நீதி கேட்போம், நம்மளுடைய பலத்தை நம்ம கூட்டுவோம், அதை பார்த்து பாஜகவோ இல்லை எடப்பாடி பழனிசாமியோ நாளைக்கு மனம் திருந்தட்டும், மனம் மாறி வருவோம், நம்ம அரவணைக்கலாம், மறப்போம் மன்னிப்போம்.
ம். ம்.
அண்ணா நமக்கு காட்டிய வழி, அந்த வழியில தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள். அதனால அப்படி வருவோங்கிறதான் எங்களுடைய கணக்கு. அண்ணன் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறது இன்னும் ஒரு சில மாதங்கள் பொறுத்திருந்து பார்த்தா தெரியும்.
ஓகே. அதிமுகவை பொறுத்த வரைக்கும், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு amit shah அவர்கள் வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரியான விஷயங்கள் நகர்வுகளை நடத்துறதை பார்க்கும்போது தொண்டர்கள் வந்து முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னாடி தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்புதா பாஜக? அதனால வந்துட்டு உங்களை பொருட்படுத்தாம நகர்த்துது.
பாஜகவுக்கு நல்லா தெரியும் எடப்பாடி பழனிசாமியால் களத்தில் நின்று வெற்றி பெற முடியாதுங்கிறத 2024 தேர்தலில் சந்திச்சிட்டாங்க. எப்போ பாஜக மூணாவது இடத்துக்கு வர ரெண்டாவது இடத்துக்கு வர தொடங்கிடுச்சோ, அதாவது நாலாவது இடத்துக்கு அதிமுக போக வேண்டிய கட்டாயங்கள் வந்துட்டோ, அவங்க பல மாநில தேர்தலை சந்திச்சவங்க பாஜக. தமிழ்நாடு தேர்தலை சிந்திக்காம இல்லை. ஆனால் இந்த ராஜ்யசபா எம்பி 2 எம்பி அவங்களுக்கு எப்படியாவது முட்டை போல சிதறாம வேணும். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் குறுக்கிட்டுறக்கூடாது, எம்எல்ஏக்கள் உடஞ்சிடக்கூடாது.
ஓகே.
அவங்களுக்கு இன்னைக்கு மேல்மட்டத்தில் ராஜ்யசபா எம்பி பற்றாக்குறை. இன்னைக்கு அவர் ஒரு தொங்கு ஆட்சியில தான் இருக்காங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு மைனாரிட்டி அரசு. அந்த மைனாரிட்டி அரசையே இன்னைக்கு 2 மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் காப்பாற்றி வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் ராஜ்யசபா எம்பி படுவதமாக குறைஞ்சிருக்கு அவங்களுக்கு. அதனால பாஜகவோட அணுகுமுறைக்கு பாஜகவுக்கு தேவைப்படுறதுனால பழனிசாமி இன்னைக்கு அவரை வச்சு பயன்படுத்துறாங்க. இந்த ராஜ்யசபா எம்பி தேர்தல் 2 கிடைச்ச பிறகு அடுத்த கட்ட நகர்வு அவங்க அதை எப்படி பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்துவாங்க.
நம்ம என்னதான் முடிவு எடுக்க போறோம், என்னதான் தீர்வு?
அதுக்கு தான் நான் இவ்வளவு சொல்றேன். நீங்க எங்க கேட்டு வரீங்க?
நான்
அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை நீங்க கேட்டு வரீங்க.
ஆமா,
இவ்வளவு பெரிய கூட்டத்துக்குள்ள, இவ்வளவு பெரிய ஒரு சதுரங்க வேட்டைக்குள்ள அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் என்ன செய்வாரு? நீங்க கணக்கு போடுங்க.
அப்ப ஓபிஎஸ்
நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் சொல்றேன்.
அவர்கள் பின்னாடி பெரிய தொண்டர் படை கிடையாது, எதுவும் பண்ண முடியாது, நம்மளால மாற்றம் நிகழ்த்த முடியாது.
எங்க தொண்டர்கள் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. இருக்கிற அதிமுக தொண்டனே இப்படி பாத்துக்க, அவரு ஒரு தொண்டை தானே சார். அவரு என்ன சார் செய்வாரு? வழக்கு போடலாம். இல்ல இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ராஜ்யசபா எம்பியை ஒருத்தரை போட்டி வேட்பாளரை அறிவிச்சிருந்தால் அங்க ஒரு போட்டி வரும்போது எடப்பாடி பழனிசாமியோட சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
சரி, இவ்வளவு
அதுவே நீங்களே அறிவிக்காத நேரத்துல நாங்க போய் 4 எம்எல்ஏ வச்சுட்டு நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு ஆதரவு 4 எம்எல்ஏ தான் சார், நாங்க என்ன பண்ண முடியும்?
இப்போ உங்களுக்கு எண்ணம் என்னன்னாக்கா
அப்ப நீங்க என்ன பண்றீங்க? இவர்கிட்ட ஆள் இல்லையா, தொண்டர்கள் இல்லையா அப்படின்னு ஓபிஎஸ் நீங்க குறை சொல்றீங்களா? விட்டுட்டு இங்க நடக்கிற சூதுவாதுகள், உள்ளுக்கு உள்ளுக்கு நடக்கிற ஒற்றுமைகள், இதுகளை எல்லாத்தையுமே மக்களுக்கு அம்பலப்படுத்தவும் தொண்டர்களும் நினைச்சாதான் இதை காப்பாற்ற முடியும்.
இப்போ உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்குனாக்கா, திமுக பாஜக போன்ற கட்சிகள்லாம் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க. இக்கட்டான சூழலை உருவாக்கி
உதவி பண்ண வேண்டாம் சார், நான் எங்களை பொறுத்த வரைக்கும் உதவியே பண்ண வேண்டாம். அதிமுகவை நீங்க உடைக்காம இருந்தாலே, இந்த பிரிவினை களத்துல வைக்காம, வழக்குகளை வச்சு மிரட்டாமல், தப்பு செஞ்சவங்க மேல வழக்கு போடுங்க, நாங்க மறுக்கல. ஆனா அதே நேரத்துல என் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கே செய்யலையா நீங்க?
அம்மாவோடைய காலனி எல்லாம் எத்தனை எடுத்து போடலையா? அவங்க ஒரு பெண்ணுங்கிற முறையில ஒரு நகையை போட்டு பார்த்ததை எடுத்து அம்பலப்படுத்தலையா? ஏன் சார் edappadi palanisamy என்ன சுத்தமானவரா? ஊழலே அடிக்கலையா? கொள்ளையே இல்லையா? கோடி கோடியா சம்பாதிக்கவே இல்லையா? கொடநாடு கொள்ளைக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லையா? சொல்லிட்டு போங்க, அதை தான் நாங்க கேட்கிறோம். கட்சியோட பயிலாவை விதியை மாத்தி திருத்தி அமைச்சிருக்காரு. புரட்சி தலைவர் ஒருத்த விதியை மாத்திருக்காரு. 10 பேர் முன்மொழியணும், 10 பேர் வழிமொழியணும்னு சொல்லி ஒரு கட்சியே அபகரிச்சு வச்சிருக்காரு. அத்தனை பேரும் நீங்க எல்லாரும் கேட்க, பாஜகவுக்கு தெரியாதா? மோடிக்கு தெரியாதா? அமித்ஷாக்கு தெரியாதா? அண்ணாமலைக்கு தெரியாதா? நயினார் நாகேந்திரனுக்கு தெரியாதா?
அதுதான்
நான் என்ன கேட்க வரேன், இந்த விளையாட்டுக்கும் நீங்க பாஜக உள்ளுக்க ஜிங்ஜாங் அடிக்கிறீங்க, இந்த பக்கம் ஆட்சிக்கும் நீங்க ஜிங்ஜாங் அடிக்கிறீங்க. திமுகவும் பாஜகவும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியும் வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்க.
டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. கடந்த தேர்தல் 2024 தேர்தல் இருந்துச்சு இல்லையா? அப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் பேசும்பொழுது ஒரு பேட்டியில சொன்னாரு, நீங்க சீக்கிரம் பாப்பீங்க, இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அண்ணன் ஓபிஎஸ் கையில அதிமுக இருக்கும் அப்படின்னாரு. இப்ப என்னன்னாக்கா மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் அப்படின்னு பேசிட்டு போறாரு. இப்ப எனக்கு புரியலையே.
அவரை சின்ன திருத்தம், அவர் சொன்னது வந்து அண்ணன் ttv dhinakaran கையில் அண்ணா அதிமுக கட்சி வரணும், நல்லா புரிஞ்சுது. அண்ணன் ஓபிஎஸ் அதுக்கே நாங்கள் வசப்படணும். பாவம் கடைசியில் என்ன செய்ய முடியும்? அவரை வந்து ஒரு என்ன பண்ணுவாங்க, பாஜக வந்து இந்த கோயிலில் குளிப்பாட்டி ஆடெல்லாம் குளிப்பாட்டி கொண்டு போய் கடைசியில் பண்ணுற மாதிரி amit shah வந்து உட்கார்ந்து இருந்து எடப்பாடி பழனிசாமியோட ஒற்றுமை வேணும், அவருடைய கூட்டணி பலம் வேணும், அவர் இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அவ்வளவு ஆளுமை மிக்க அண்ணாமலையை பலி கொடுத்துட்டாங்க. நம்மளே பார்க்க தானே செஞ்சோம், கண்கூடால பார்த்தோம். அவரை உட்கார வச்சு அவரை மாநில தலைவர் அந்தஸ்துலேருந்து எடுத்து ஒரு ட்வீட்டை போடுறாரு. அடுத்து அவங்க தேர்தல் விதி பிரகாரம் அடுத்த நாள் தான் வரணும், தேர்தலோட ரிசல்ட் வரணும்னா அடுத்த நாள். ஒரு நாளைக்கு முன்னாடியே உள்துறை அமைச்சர் வந்து உட்கார்ந்து வந்து ட்வீட் போடுறாரு. 5 தடவை பத்திரிகை துறையை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு, பேனர் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு தடவை கூட்டணி கட்சி தலைவர், அடுத்த தனிப்பட்ட முறையில், அடுத்த பாஜக மட்டும், இப்படி ஒரு 5-6 முறை டைமிங் மாறுது. எப்போ அண்ணாமலையை வந்து விடுபட்டு nainar nagendran வாழ்த்து சொல்லுவாரோ, எடப்பாடி பழனிசாமியோட வீட்டு கதவு திறக்குது, அங்கிருந்து வாராரு, amit shah விருந்துக்கு போறாரு. அப்ப அண்ணாமலையே செல்ல போயிட்டார் சார். அப்படிப்பட்ட பாஜக மோடியின் இதே கனியா செயல்பட்ட அண்ணாமலையே பாஜக தூக்கி எங்கேயோ தூக்கி தூர போட்டுட்டுனா எங்களை மாதிரிப்பட்ட ஆட்கள் அண்ணன் ஓபிஎஸ் போன்றவர்களை என்ன பந்தாடிட்டு இருக்காங்க 8-9 வருஷமா தெரியுமா? அம்மாவின் மறைவிற்கு பிறகு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அத்தனையும் பயன்படுத்தி சக்கையா போட்டுட்டு இருக்காங்க.
இவ்வளவும் நடக்குது, இவ்வளவும் பாக்குறீங்க. கடந்த பேட்டியில கூட நீங்க சொல்லியிருந்தீங்க பாஜக மத்தியஸ்தம் பண்ணி இதை எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்றீங்க. இன்னுமா நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு? நீங்க எல்லாம் ஒன்னா வேலை.
இன்னைக்கு சூழ்நிலை சார், இன்றைய சூழ்நிலைக்கு பாஜக கையில தானே சார் எல்லாருடைய குடுமையும் இருக்கு. இன்னைக்கு நான் இப்போ என்ன போல தொண்டன்டா அதிமுக தலைவர் யாருன்ட்டா புரட்சி தலைவர்னு சொல்லுவோம். கையில பச்சை குத்தி இருப்பாங்க பாருங்க, அவ்வளோ பேரும் எம்ஜிஆர் அம்மா, அதுக்கப்புறம் அம்மான்னு கொஞ்சம் கொஞ்சம் பேர் அம்மா ஒன்று அம்மா வச்சு வந்தவங்க. ஏன்னா சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்க கூட அதிமுக வந்திருக்காங்க. அது வந்து அம்மாவை வச்சு வந்தவங்க, நல்லா புரிஞ்சுங்க. எல்லா மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க. அவங்களாம் அம்மாவை பற்றி தெரியும், எங்களுக்கெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றியும் தெரியும், அம்மாவை பற்றியும் தெரியும். இல்லைன்னா நான் எல்லாம் சேவல் சின்னத்திலே வேலை பார்த்தேன். இந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்னைக்கு சூழ்நிலைக்கு யாருப்பா அதிமுகவை பார்க்கறதுன்னா பாஜக. அவங்க தான் இப்போ எங்கள் கண்ணுக்கு முதலாளியாக தெரியுறாங்க. பாஜக என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவு தான் இன்னைக்கு அதிமுக முடிவுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வருது சார். அப்படித்தானே சார் edappadi palaniswami உட்கார்ந்துருக்காரு. இப்படி நீங்க கூட்டணி கட்சியை சேர்க்குறீங்க, edappadi palaniswami பாஜக இல்ல அதிமுக கொடி ஏதாவது அந்த பேக் ஸ்கிரீன்ல மாட்டினாங்களா? இல்ல இவர் ஏதாவது சால்வை போட்டாரா?
சரி, இப்படி
amit shah ஏதாவது சால்வை போட்டாரா? இவர் ஏதாவது பொக்கே கொடுத்தாரா? கையை மட்டும் தூக்குனாங்க. கையை தூக்குனாங்க, மொத்தம் இது முடிஞ்சு போச்சுன்னுங்களா? அவர் மாலையே மோடிக்கு மாலையே போட்டுட்டு வந்து டாடா கண்டவராகும் எடப்பாடி.
ஆனா அவர் நினைச்சதை சாதிச்சிட்டாரு இல்லையா? தலைவர் பதவியில இருந்து ஒருத்தரை நீக்கிட்டு இன்னொருத்தர் வர வச்சுட்டாரு இல்லையா?
அதுதான் சொல்றேன். அதை தான் நான் என்ன சொல்ல வந்தேன். அப்ப நீங்க குறுகிய ஒரு 2-3 ஆண்டு காலம் பாஜக ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்தது தமிழ்நாட்டுக்குள்ள.
ம்.
அதுக்கு ஒரு முக்கியமான நபர்னா திரு அண்ணாமலை அவர்கள்.
ம். ம்.
நான் யாரும் மறுக்க முடியாது.
ம்.
அது எந்த கட்சியை சேர்ந்தவங்களும் சும்மா அவரை வசப்பாடிக்கலாம ஒழிய, பாஜக எங்க இருந்துன்னு கேட்ட இடத்துல பாஜக இங்க எங்கெல்லாம் இருக்குங்கிறத ஒரு உணர்வை தட்டி கொண்டு வந்தவர். பட்டி தொட்டி கிராமங்கள் எல்லாம் அண்ணாமலையோட பேர் வந்தது. இந்த 234 தொகுதியிலையும் அவர் நடந்தது. என் மண் என் மக்கள்னு சொல்லி போனது, அப்புறம் மக்களை போய் சந்திச்சது, அப்படியே ஒவ்வொரு இடமா அவர் வந்து உருவாக்கி கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் இதாக பண்ணார். அது வந்து ஒரு காலத்தில் அண்ணன் வைகோ அவர்கள் பண்ணிட்டு இருந்தார். இந்த திமுகலேருந்து வெளியில வரும்போது அவர் ஒரு நடைப்பயணத்தை எல்லாம் உருவாக்கி அந்த நடைப்பயணம் மூலமாட்டு தொண்டர்களை உருவாக்கி ஒரு மாபெரும் சக்தியை உருவாக்குனார். அந்த சக்திக்கு பிறகு அண்ணாமலை தான் அந்த சக்தியை உருவாக்குனார். நல்லா புரிஞ்ச ஒரு தொண்டனா வந்து, ஏன்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் வந்து இருந்து வெளியில வந்து பண்ணினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமாலேயே திராவிட இயக்கத்தை உருவாக்குனார்.
ம்.
அவர் உருவாக்கி தான் திமுகங்கிறதே உருவாக்கப்பட்டது. அவருடைய முகத்தை காட்டி தான் திமுக ஓட்டை கிடைச்சது. அன்னைக்கு அவர் குண்டடிப்பட்டிருந்த ஓட்டை கொண்டு போய் எல்லா ஆட்டோ ரிக்ஷாக்கள்லையும் ஆட்டோக்கள்லையும் ஒட்டி தான் அன்னைக்கு 67 வெற்றி பெற முடிஞ்சது. நல்லா புரிஞ்சுருங்க. அது எம்ஜிஆர் முகத்துக்காக கிடைச்சது. நல்லா புரிஞ்சு. அது அவர் அதே வயசுல அதிமுக கொண்டு வந்துட்டார். திமுக இருந்து வெளியில வந்து அண்ணன் வைகோ அண்ணனை பொறுத்த வரைக்கும் பல புரட்சிகளை கொண்டு வந்தார். இது வந்து நம்ம அரசியல் வரலாற்றுகள். அண்ணாமலை அதே மாதிரிதான் பாஜகவை உருவாக்குனார். ஒரு திராவிட இயக்கத்தோட போரிட்டு கொண்டு வந்து உருவாக்குனார். அப்படிப்பட்ட ஒரு அண்ணாமலையே தூக்கி போட்டீங்க.
ம்.
என்ன சார் இது?
எடப்பாடி தான் அவங்களுக்கு முக்கியமா போட்டிருக்காங்க.
ஆமா, எடப்பாடி அது எப்படி நீங்க வைக்கிறீங்க?
ம்.
அதிமுகல ஒரு மாபெரும் செல்வாக்கு இருந்தா அண்ணன் nainar nagendran, நான் இன்னைக்கு அவர் முகத்தை பார்த்தாலும் அதிமுக தான் தெரியும், பாஜக உணர்வுகளுக்கு வராது.
ஓகே.
நல்ல மனுஷன், நான் இல்லைன்னா நான்லாம் குறை சொல்ல மாட்டேன். ரயிலில் வந்தால் கூட அந்த ரயிலில் வர்றதுக்கே ஒரு 10, 20 பேர் 30 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பார்.
ம்.
இப்போ நானே சாப்பாடு கொண்டு வந்தால் கூட கொலை பண்ணிருக்கேன், நம்ம சாப்பாடெல்லாம் வருது, நம்ம சான்ஸ் சாப்பிடுவோம் அம்பார்.
அவர் அப்படி ஒருத்தருக்காக மட்டும் சாப்பாடு கொண்டு வர மாட்டார். உள்ளே ஏறும்போதே ஒரு 10-20 பேர் டிடிஆர்ல இருந்து எல்லாருக்குமே சாப்பாடு. அவர் அப்படி அவர் ஒரு நல்ல, எனக்கு சிறு வயதுல இருந்தே நல்ல பழக்கமான நபர். நான் அதுல எல்லாம் அதனால தான் சொல்றேன், அவரை பார்த்தா பாஜகவோட உணர்வு வராது, அதிமுக உணர்வு வரும்னா எம்ஜிஆர் போல கொடுத்து கொடுத்து மக்களுக்கு பசியாறதுக்காக பண்றதெல்லாம் அந்த nainar nagendran அவரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த ஒரு உணர்வுலேயே இருக்கிறவர். அவரை போய் நம்ம பாஜக உணர்வுல என்னைக்குமே பார்க்க முடியாது. இன்னைக்கும் அப்படிதான், போனால் ஒரு கோயிலில் போய் அன்னதானம் பண்றாரு, கூடால இருந்து சாப்பிடுவாரு. அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்லாம் வந்து பாஜக செய்யாது. அது வந்து திராவிட இயக்கத்தோட வேரூண்டி நிற்கிறவங்களுக்கு தான் அந்த ஒரு எண்ணங்கள் வரும். ஆனால் அவரை போட்டிருக்காங்க, அது ஒரு எழுச்சி வருதா வரலையாங்கிறது இது கேள்விக்குறிதான். ஏன்னா அதுக்குள்ளே நீங்கள் இப்போ எடப்பாடி வளர்றது பார்ப்பாரா, nainar nagendran வளர பார்ப்பாரா, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கிளாஸ் வருவாங்க. பாஜக வளரணுமா, இவரும் அதிமுகலேருந்து வந்தவர், இவருக்கு ஒட்டி அதிமுக பேஸ் இருக்கு, அவர் edappadi palaniswami இதாக இருக்கும். இவர் சீனியராகவே முன்னாடியே டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் 2001 இருந்தவர். edappadi palaniswami 2011 போகிறதான் மந்திரியாகி வந்தார். கூவத்தூர் போகிறதும் அவர் யாருன்னே தெரியும். nainar nagendran பொறுத்த வரைக்கும் அப்பவுமே 2-3 துறையில இருந்தவர். புரட்சி தலைவி அம்மா பேரவை மாநில செயலாளராக இருந்து நிறைய பதவிகளை வகிச்சவர். நிறைய நிறைய விஷயங்கள்ல அவர் வந்து அம்மாவோட பயணிச்சவர். எல்லாம் மறுக்க முடியாது.
ஆனா அவர் அந்த மாதிரி எதுவும் வெளிப்படுத்துற மாதிரி தெரியலையே.
ஏங்க அதானங்க பேச அவருக்கு இல்லாம நீங்க எப்படி கொடுப்பீங்க?
எதுவா இருந்தாலும் அண்ணன் எடப்பாடி வந்து முடிவெடுப்பார் அப்படிதான் சொல்லிட்டு போறாரு.
இல்ல ஒரு நிமிஷங்க, அவர் இப்ப சொல்லுவாரு, அது இப்ப சொல்ல வேண்டிய கட்டாயம் மேல இருந்து சொல்லுவாங்க. நீங்க ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு அவருக்கு கொடுத்து பாஜக தலைவரை இப்ப கொடுத்து வச்சிருக்கீங்க? நான் அதுக்கு 1000 அர்த்தம் இருக்கும். பாஜகலே வேறுண்டு போனா வானதி சீனிவாசன் கொடுக்க முடியல, இன்னும் வேற யாருக்கெல்லாம் எத்தனையோ பேரை சொல்லலாம். பாஜக பாஜகன்னு பல ஆண்டு காலமா உழைச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த கருப்பு முருகானந்தம் இவங்கெல்லாம் போனவங்கெல்லாம் இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எதுவுமே கொடுக்காம நேராக nainar nagendran கொடுத்துருக்கீங்கன்னா அங்கே ஏதோ ஒரு உள்கட்சி பூசல் உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு ஏதோ ஒரு திட்டம் தீட்டுறாங்க பாஜக பொறுத்த வரைக்கும்.
மீண்டும் ஒரு நேர்முகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.